இயேசு Christ வின் நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்கோ. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னவென்றால், பைபிளில் இருந்து அறியப்படாத 10 உண்மைகள் பகுதி 6, Unknown Facts 10 from the Bible Part 6. Already வந்து 5 வீடியோஸ் நம்ம இந்த தலைப்பின் கீழ் பார்த்தோங்க. 50 விஷயங்களை வந்து நம்ம பார்த்தோம். எப்படிப்பட்ட விஷயங்கள் அப்படின்னாக்கா, சில விஷயங்கள் வேதத்தில் இருக்கிறத நம்ம வந்து கூர்ந்து கவனமாக படித்தாதான் புரியும் இல்லைங்களா? அப்படிப்பட்ட விஷயங்களை தான் நம்ம பார்க்குறோம். இது எப்படிப்பட்ட விஷயங்கள்னாக்கா, தேவன் சில விஷயங்களை ரொம்ப இன்ட்ரிகேட்டாக, ஆழமாக, டீட்டெயிலிங்காக கொடுத்துருக்கிறாரு. அது படிக்கும்போது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குதுங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் இந்த வீடியோவில் ஒரு 10 பார்க்கலாங்க. தேவனுடைய சித்தம் இருந்தால் இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து நம்ம இந்த நடைப்படியில் பார்க்கலாம். அதில் முதலாவது விஷயம் என்னன்னு பார்க்கும் பொழுது, இயேசு Christ ஊழியம் செய்த நாட்களில் ரெண்டு முக்கியமான பிரிவினர் வந்து அவருக்கு விரோதமாக செயல்பட்டாங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பரிசேயரும் சதுசேயரும் இல்லைங்களா? இதுல பரிசேயரை நம்ம பார்க்கும் பொழுது நிறைய பேர் வந்து இயேசு Christ வின் நாமத்தை ஏற்றுக்கொண்டாங்க. அதுல முக்கியமானவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா நிக்கோடேமஸ். அவர் இயேசு Christ வை ஏற்றுக்கொண்டார் ரட்சகர் என்று. அதுக்கப்புறம் அப்போஸ்தலனாகிய Paul வந்து சிறந்த உதாரணங்க. அவர் வந்து ரொம்ப வைராகியமான பரிசேயரா இருந்தாருங்க. ஆலோசனை சங்கத்துல கூட அவர் வந்து முக்கியமான இன்ஃப்ளூயன்ஸ் இருந்த ஒரு மனிதனா இருந்தார். அவர் வந்து அவங்களை எதிர்த்து இயேசு Christ வின் நாமத்தை ஏற்றுக்கொண்டு இயேசு Christ வை பத்தி நிறைய இடத்துக்கு வந்து போதித்தார். ரொம்ப பெரிய ஊழியக்காரா விளங்குனாருங்க. நமக்கு அவர் ரொம்ப பெரிய எக்ஸாம்பிளா இருக்கிறாரு, இன்ஸ்பிரேஷனா இருக்கிறாரு இல்லைங்களா? ஆனா ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, சதேசர்ல இருந்து ஒருத்தர் கூட இயேசு Christ வை ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்ற ரெக்கார்டே வந்து Bible இல் இல்லைங்க. இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமா இருக்குதுங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நெஹேமியா அவர் கூட சில ஆட்கள் சேர்ந்து என்ன பண்றாங்க, எருசலேமோட அந்த ஒரு வாலை வந்து கட்டுறாருங்க. எவ்வளோ நாட்கள்ல கட்டுறாங்கன்னு பாத்தீங்கன்னா 52 நாட்கள்ல வந்து கட்டுறாருங்க. நெஹேமியா 6ஆம் அதிகாரம் 15வது வசனத்துல நம்ம பார்க்கலாம். அப்படியே அலங்கமானது 52 நாட்களுக்குள்ளே கட்டப்பட்டு எல்லூல் மாதம் 25ஆம் தேதியிலே முடிந்தது. பாத்தீங்களா? 25th day of Elul month, 52 நாட்கள்ல வந்து கட்டியிருக்கிறாருங்க. இது வந்து ரொம்ப பெரிய ப்ராஜெக்ட், சாதாரணமான விஷயமே இல்லைங்க. தேவனுடைய கிருபையினால தான் இதை வந்து பண்றாங்க இல்லைங்களா? ரொம்ப ரொம்ப எதிர்ப்பு இருந்துச்சுங்க. இது ரொம்ப பெரிய எக்ஸாம்பிள் நெகேமியா கிட்ட நம்ம கத்துக்க வேண்டியது விடாமுயற்சி, சரிங்களா? எவ்வளோ எதிர்ப்பு வந்தா கூட உயிருக்கு கூட பயப்படாம இந்த ஒரு விஷயத்த செய்து முடிக்கிறார். ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, 52 நாள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இதை எப்படி கட்டினாங்கன்னு பார்க்கும் பொழுது, ஒரு கையில வேலை, இன்னொரு கையில வந்து அவங்க எப்பவுமே கத்தி வச்சுட்டு இருப்பாங்க.
அவங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராதபடிக்கு இந்த வேலையை வந்து செய்து முடித்தாருங்க. இது கூட ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏதேன் என்ற பேருக்கு எபிரேயர் பாஷையில என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மகிழ்ச்சி என்ற ஒரு பொருள் இருக்குதுங்க. சரிங்களா? ஏன்னா அந்த ஏதேன் தோட்டமுமே ஒரு மகிழ்ச்சியான இடமா இருந்துச்சுங்க. இயேசு Christ இரண்டாம் வருகையில இந்த உலகமே ஏதேன் தோட்டம் போல மாறப்போகின்றது. உலகமே வந்து மனமகிழ்ச்சியா இருக்க போகுது. கவலை கண்ணீர் எல்லாமே வந்து ஒழிய போகுது. சஞ்சலம் தவிப்பும் என்ன ஆகுதுங்க, நீங்க போகுது. அவர் வந்து எல்லா முகத்துல இருக்கிற மூடலை வந்து என்ன போடுவார், நீக்கி போடுவாருங்க. கண்ணீர்கள் யாவையும் வந்து துடைக்க போகின்றார். ஏதேன் என்னும் போது நம்ம மனசுக்கு வருகின்ற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா மகிழ்ச்சி. சரிங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்டா வந்து அந்த பேர் இருக்குதுங்க, ஏதேன். அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, 20 வகையான பறவைகளை தேவன் என்ன சொன்னார்னாக்கா சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு நியாயப்பிரமாணத்தை கொடுக்கும்போது கட்டளையிட்டார். ஆனால் ஜனங்க அதை வந்து மீறிட்டாருங்க. இனி கூட நிறைய கிறிஸ்டியன்ஸ் வந்து இதை ஃபாலோ பண்ணுறதே இல்லைங்க. தேவன் ஒரு விஷயத்த செய்யக்கூடாது அப்படின்றாருனாக்கா அது நம்மளுடைய நன்மைக்காக தான் இருக்குங்க. ஏன்னா நம்மளை விட நமக்கு எது நல்லது அப்படின்றது தேவன் ஒருத்தருக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா நம்மளை படைத்ததே அவருங்க. நம்ம எது சாப்பிட்டா நல்லா இருக்கும் நம்ம பாடிக்கு அப்படின்றது அவருக்கு தான் நல்லா தெரியும். இங்கே வந்து ஒரு லிஸ்டே வருதுங்க. எங்கே வருதுனாக்கா லேவி ஆகமம் 11ஆம் அதிகாரம் 13லேருந்து 19 வரைக்கும் அந்த லிஸ்ட் இருக்குதுங்க. பறவைகளில் நீங்கள் புசியாமல் அருவருக்க வேண்டியது யாதெனில், பார்த்தீங்களா, அருவருக்கணும், இதை வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்றாருங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, கழுகும் கருடனும் கடலூஞ்சியும் பருந்தும் சகலவித வள்ளூரும் சகலவித காகங்களும் தீக்குவியும் கூகையும் கொம்புகமும் சகலவித டோகையும் ஆந்தையும் நீராகமும் கொட்டானும் நாரையும் குடக்காடும் குருகும் கொக்கும் சகலவித ராஜாளியும் புழுக்கொத்தியும் வெவ்வாலும் ஆகிய இவைகளே. பார்த்தீங்களா, இவ்வளோ சொல்றாருங்க. 20 வெவ்வேறு விதமான பேர்ட்ஸ் இங்கே வந்துச்சுங்க. ஆனால் ஜனங்க இதை வந்து புசிக்கிறாங்க இன்னைக்கு கூட. சரிங்களா? அருவருப்பான விஷயத்த வந்து செய்கிறாங்க. இதனால நிறைய டிசீசஸ் வந்து பரவுது. எபோலா என்ற ஒரு டிசீஸ் வந்துச்சு இல்லைங்களா, அது எதனால பரவிச்சு அப்படின்ட்டு ரிசர்ச்சர்ஸ் பார்க்கும்போது நிறைய பேர் வந்து இந்த வவ்வாலெல்லாம் சாப்பிட்டாங்க, அதனால தான் அது பரவிச்சுன்ட்டு கூட ஒரு ரிசர்ச் இருக்குதுங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்ட்டு நமக்கு தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயங்க, தேவன் வந்து அருவருக்க சொன்ன விஷயத்த வந்து நம்ம அருவருக்கணும் இல்லைங்களா. நமக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு நம்ம அதை எடுத்துக்கிற மாதிரி இல்லை. தேவன் நம்ம நன்மைக்கு தான் எல்லாமே சொல்லாருங்க. அவர் சொன்னாக்கா அதை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணணும். ஐந்தாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வேதத்துல எபிரேயர் அப்படின்னு அழைக்கப்பட்ட முதலாம் நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா Abraham தாங்க. அதுக்கு முன்னாடி யாரையும் வந்து இவர் வந்து ஈப்ரு அப்படின்ட்டு அழைக்கப்படலை. Abraham உக்கு தான் அந்த பேர் இருக்குதுங்க. இது கூட ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. ஆதியாகமம் 14ஆம் அதிகாரம் 13வது வசனம்.
தப்பு ஓடின ஒருவன் எபிரேயனாகிய ஆபிரகாமிடத்தில் வந்து அதை அறிவித்தான். பார்த்தீங்களா? எபிரேயனாகிய ஆபிரகாமிடத்தில், அப்ராம் த ஈப்ரு அப்படின்ற அந்த பேர் அவருக்கு இருக்குதுங்க. அவங்க பேசிட்டு இருந்த பாஷை கூட அதுவாக தான் இருந்துச்சுங்க அக்காலகட்டத்தில். சரிங்களா? ஸோ ஆபிரகாமுக்கு தான் எபிரேயர் என்ற அந்த பேர் முதலாவது அழைக்கப்பட்டு Bible இல். ஆறாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வெறுப்பு என்ற வார்த்தை Bible இல் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 87 தடவை தான் இருக்குதுங்க. ஆனால் அன்புன்ற வார்த்தை கிட்டத்தட்ட 310 தடவை மென்ஷன் ஆயிருக்குது. இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அன்பு தான் ரொம்ப பிரதானமான விஷயங்க. அன்பு எல்லா பாவத்தையும் மூடும்ன்ட்டு நம்ம பார்க்குறோம். அன்புக்கு பொறாமை இல்லை, தற்போதைய நாடாது. அன்பு எப்படிப்பட்டது? தேவன் அன்பாகவே இருக்கின்றார். அன்பு தான் வந்து பிரதானம். அன்பு இல்லைனாக்கா அவன் மனிதனே கிடையாது. சரிங்களா? அன்பு எப்படி நம்ம செலுத்தணும்? அன்கண்டிஷ்னலாக ஒருத்தரை Love பண்ணணும். லவ்ன்றது லவ்வை பற்றி இவ்வளோ டீட்டெயிலாக வேறு எந்த புஸ்தகத்திலையும் நம்மளால் பார்க்க முடியாது. ஏன்னா தேவனோட கேரக்டர் வந்து அன்புங்க. சரிங்களா? Bible இல் வந்து அன்பை பற்றி தெளிவாக எல்லா விஷயங்களும் இருக்குது. ஸோ அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்குதுங்க அன்பு. இயேசு Christ ரெண்டு விஷயத்த நமக்கு சொல்லிக் கொடுக்குறாருங்க. அது என்னன்னாக்கா, தேவனை முழு இதயத்தோட நம்ம அன்பு கூற வேண்டும். அதே சமயத்தில் நம்ம என்ன பண்ணோம்னாக்கா, நம்மளுடைய அயலான் நேபர்ஸை கூட நம்ம வந்து நம்மளை போல நேசிக்கணுங்க. இதுதான் தேவன் நம்ம கிட்ட விரும்புகின்றாருங்க. இதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னாக்கா முழு நியாயப்பிரமாணத்தையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ண மாதிரி. இதுதான் இயேசு Christ நமக்கு கற்றுக் கொடுத்தது. இப்போ ஏழாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, Bible இல் வந்து ஏஞ்சல்ஸை வந்து நம்ம எண்ண முடியாதுங்க. நியூமரஸாக இருக்கிறாங்க இல்லைங்களா? இவ்வளோதான் அவங்களோட தொகை அப்படின்ட்டு வசனம் இல்லை. எண்ண முடியாத லெவலில் தான் இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்குது. ஆனால் குறிப்பிட்ட சில ஏஞ்சல்ஸோட பேர் இருக்குதுங்க, இண்டிவிஜுவலான ஏஞ்சல்ஸ். அவங்கள பற்றி நம்ம பார்க்கலாம். அதில் முதலாவது தூதர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா மிகாவேல் தூதர். அவரை பற்றி நம்ம தானியேல் 12ஆம் அதிகாரம் 1வது வசனத்தில் பார்க்கலாம். உன் ஜனத்தின் புத்திரருக்காக நிற்கின்ற பெரிய அதிபதியாகிய மிகாவேல் அக்காலத்திலே எழும்புவான். பார்த்தீங்களா? பெரிய அதிபதி அப்படின்ட்டு இருக்குதுங்க. The great Prince அப்படின்ற பட்ட கூட மிகாவேல் தூதருக்கு இருக்குது. இஸ்ரேல் ஜனத்துக்கு ஏதாவது ஆபத்து வந்துச்சுனாக்கா இவர் தான் நிற்கிறார் அவங்களுக்காக. இவர் வந்து நிறைய காரியங்களை பண்றாருங்க. சரிங்களா? ஸோ இவரை பற்றி நிறைய வசனங்கள் உண்டு. ஆனால் ஒன்று மட்டும் நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணுங்க, இவர் வந்து ஒரு பிரதான தூதராக இருக்கிறாரு, கிரேட் பிரின்ஸாக வேற இருக்கிறாருங்க. சரிங்களா? அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஏஞ்சல் மிகாவேல் தூதர். அடுத்து வந்து காபிரியல் தூதர். அவரை பற்றி நம்ம தானியேல் 9ஆம் அதிகாரம் 21ல பார்க்கலாம். அப்படி நான் ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கும் பொழுதே முதல் தரிசனத்திலே நான் கண்ட புருஷனாகிய காபிரியேல், பார்த்தீங்களா, தானியேலுக்கு வந்து தரிசனமாகின்றார். யாருனாக்கா காபிரியேல் தூதர். வேகமாய் பறந்து வந்து அந்தி பலியின் நேரமாகிய வேளையிலே என்னை தொட்டான். பார்த்தீங்களா? என்ன மாதிரி ஒரு அனுபவங்க இது. ஒரு தேவதூதர் வந்து தொடுறாரு, அந்த டச்சை வந்து அவர் ஃபீல் பண்றாருனாக்கா எப்படிப்பட்ட மனிதனா தானியேல் இருந்திருக்கணுங்க. பிலவட் அப்படின்ட்டு சொல்றாருங்க தானியேல். அவர் வந்து கம்ஃபர்ட் பண்றாரு. தேவனோட சமூகத்துல இருக்கின்ற காபிரியேல் தூதருங்க, சாதாரண தூதர் கிடையாதுங்க இவர். தேவனோட சமூகத்துல நிற்கின்றவர். அங்கத்துல இருந்து வந்து தேவனுக்கு பயந்த பிள்ளையாகிய தானியேலுக்கு வந்து கம்ஃபர்ட் பண்றாருனாக்கா எவ்வளோ பெரிய விஷயங்க. நம்மள கூட தேவன் இன்னைக்கு தூதர்களை வச்சு தான் பாதுகாக்கின்றார். நம்ம கண்களுக்கு அவங்க வந்து தெரியாம இருக்கலாம், ஆனா தேவன் நம்மளை கண்மணி போல பாதுகாக்கின்றாருங்க. எவ்வளோ அன்பு நம்ம வைத்திருக்கிறார் பார்த்தீங்களா? இப்படிப்பட்ட தேவனுக்கு நம்ம எப்படி நடந்துக்கிறோம் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. லூக்கா 1ஆம் அதிகாரம் 19 காபிரியேல் தூதன் எங்கத்துல இருந்து வந்தார் அப்படின்றதுக்கு ஒரு அடையாளம் இருக்குதுங்க. தேவதூதன் அவனுக்கு மறுமொழியாக, நான் தேவ சந்நிதியில் நிற்கின்ற காபிரியேல் என்பவன். பார்த்தீங்களா? நான் வந்து தேவ சந்நிதியில நிற்பவன் அப்படின்ட்டு சொல்றாருங்க. தேவ சந்நிதியிலேருந்து வராருனாக்கா சாதாரண விஷயமா அது? எவ்வளோ பெரிய விஷயங்க இல்லைங்களா? அடுத்த தூதர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா விழுந்து போன தூதனுங்க, நம்ம எதிராளியாகிய சாத்தான். அவனுக்கு இன்னொரு பேர் இருக்குது, அது என்னன்னாக்கா லூசிஃபர். விழுந்து போறதுக்கு முன்னாடி அவர் வந்து ரொம்ப மகிமையான ஒரு தூதராக தான் இருந்தவருங்க. ஆனா பெருமையினால தேவனுக்கு நான் வந்து ஒப்பாகணும்னு நினைச்சதுனால அவன் வந்து விழுந்து போயிட்டான். சரிங்களா? அதை பத்தி நம்ம ஏசாயா 14ஆம் அதிகாரம் 12வது வசனத்துல நம்ம பார்க்கலாம். அதிகாலியின் மகனாகிய விடிவெள்ளியே, நீ வானத்திலிருந்து விழுந்தாயே, ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே, நீ தரையிலே விட வெட்டப்பட்டாயே. பார்த்தீங்களா? How you have fallen from heaven Lucifer. விடிவெள்ளி நட்சத்திரம் அப்படின்ற பேர் இருக்குது இல்லைங்களா? அதுதான் வந்து லூசிஃபர் அப்படின்ற பேர் நம்ம பார்க்குறோம். ஸோ அவன் மனசுல என்ன என்ன வந்துச்சு? ஏன் தேவனை மட்டும் எல்லாரும் மகிமைப்படுத்தணும்? நானும் அழகாக தான் இருக்கிறேன், எனக்கும் வல்லமை இருக்குது, எல்லா தேவதூதர்களும் என்னைய வந்து தொழுது கொள்ளட்டும், என்கிட்ட என்ன குறைச்சல் அப்படின்ட்டு நினைச்சாங்க. இதுதான் அவன் விழுறதுக்கு முக்கியமான காரணம். என்னோட சிங்காசனத்தை என்ன பண்ணுவேன், தேவனுக்கு ஒப்பாக நான் வந்து உயர்த்துவேன் அப்படின்ற எண்ணம் அவன் மனசுல வந்ததுனால தான் விழுந்தான் இல்லைங்களா? இன்னைக்கு வரைக்கும் ஜனங்களை வந்து மோசம் போக்கி கொண்டிருக்கின்றான். அடுத்த தேவதூதர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அபாண்டன் அப்போலியன் அப்படின்ற தேவதூதர். இதை பத்தி நம்ம வெளிப்படுத்தல் 9ஆம் அதிகாரம் 11வது வசனத்துல பார்க்கலாம். அவைகளுக்கு ஒரு ராஜன் உண்டு, அவன் பாதாளத்தின் தூதன். எபிரேய பாஷையிலே அபாதோன் என்றும் கிரேக்க பாஷையிலே அப்போலியன் என்றும் அவனுக்கு பெயர். பாத்தீங்களா? ஒரு தூதன், பாதாளத்தின் தூதன்களாம். அந்த தூதனுக்கு வந்து எபிரேய பாஷையில என்ன பேர்னாக்கா அபாண்டன், கிரேக்க பாஷையில அவனுக்கு இருக்கின்ற பேர் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா அப்போலியன்.
இதை பத்தி தேவனுடைய சித்தம் இருந்தால் வேற கிளாஸ்ல வந்து நம்ம பார்க்கலாங்க. சரிங்களா? அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பாபிலோன் ராஜ்யம் எங்க இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்னைக்கு பிரசன்ட் டே ஈராக்குங்க, பாக்தாத் அப்படின்ற ஒரு பட்டணம் இருக்குது இல்லைங்களா? அந்த பகுதியிலே தான் பாபிலோன் ராஜ்யம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆர்கியாலஜிஸ்ட் நிறைய பேர் வந்து இதை ஒருமனதாக ஒப்புக்கொள்கின்றாருங்க. அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாதான் வேல் அப்படின்ற ஒரு சீஷர் இருக்கிறார் இல்லைங்களா? இவர் எந்த ஊரை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கானாம் ஊரை சேர்ந்தவர். யோவான் 21ஆம் அதிகாரம் 2வது வசனம், சீமோன் Peter திதுமு என்னப்பட்ட தோமாவும் கலிலேயா நாட்டிலுள்ள கானா ஊரானாகிய நாதான் வேலும். பார்த்தீங்களா? கானான் ஊரை சேர்ந்த நாதான் வேல். கானா ஊர் என்னும் போது நம்மளுக்கு முதலாவது ஞாபகம் வர விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இயேசு Christ செய்த முதலாவது அற்புதம் அந்த ஊர்ல தாங்க. தண்ணீரை வந்து திராட்சரசமாக மாற்றினார். யோவான் 2ஆம் அதிகாரம் 1வது வசனம், மூன்றாம் நாளிலே கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே ஒரு கல்யாணம் நடந்தது. இயேசுவின் தாயும் அங்கே இருந்தாள். பாத்தீங்களா? அந்த ஊர்ல தான் என்ன பண்றாரு, தண்ணீரை வந்து திராட்சரசமாக. கடைசியான ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஏதோனி பெசக் என்ற ஒரு ராஜா இருந்தாருங்க. ரொம்ப கொடூரமானவர், இரக்கம் இல்லாதவர். இவர் என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னாக்கா, அந்த காலத்துல 70 ராஜாக்களோட பெரும் விரல் கட்ட விரல் ரெண்டுத்தையும் வந்து வெட்டி போட்டுறாரு. அதனால இவரை பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஒரு பயம், இவர்கிட்ட போய் எப்படி சண்டை போடுறது அப்படின்ற ஒரு பயம். ஆனா தேவன் இவருக்கு ஒரு கூலியை கொடுத்தாருங்க. இவர் எதை வந்து மற்றவங்களுக்கு பண்ணாரோ அதையே வந்து தேவன் இவருக்கு பண்ணி காட்டுறாருங்க இஸ்ரவேல் ஜனத்தின் மூலியமாக. இதை வந்து நம்ம நியாயாதிபதிகள் 1ஆம் அதிகாரம் 5-7 வந்து வாசிக்கலாம். பேசேக்கிலே ஏதோனி பேசேக்கை கண்டு அவனோடு யுத்தம் பண்ணி கானானியரையும் பெரிசியரையும் வெட்டினார்கள். ஏதோனி பெசேக்கை ஓடி போகையில் அவனை பின்தொடர்ந்து பிடித்து அவன் கை கால்களின் பெருவிரல்களை தரித்து போட்டார்கள். அப்பொழுது ஏதோனி பெசேக் 70 ராஜாக்கள் கைகளின் பெருவிரல்களை தரித்து போட்டவனாய் என் மேஜையின் கீழ் விழுந்ததை பொறுக்கி தின்றார்கள். நான் எப்படி செய்தேனோ அப்படியே தேவன் எனக்கு செய்து சரி கட்டினார் என்றான். அவனை எருசலேமுக்கு கொண்டு போனார்கள். அங்கே அவன் செத்து போனான். பாத்தீங்களா, அவர் வாயிலே வந்துச்சுங்க, நான் வந்து 70 பேருக்கு இப்படி பண்ணேன், ஆனா தேவன் எனக்கு இதை சரி கட்டிட்டார் அப்படின்றத அவரே சொல்லிட்டாருங்க. அதே மாதிரி இப்ப இருக்கின்ற உலகத்துல நாங்க தான் வந்து பெரிய சேனை, எங்களை மிஞ்சின பவர் இல்லை அப்படின்ட்டு யூஎஸ் ஆர்மி நினைக்கலாம், ரஷ்யன் ஆர்மி நினைக்கலாங்க, சைனா ஆர்மி நினைக்கலாங்க. ஆனா இதுக்கு மேல ஒரு சேனை இருக்குதுங்க, அதுதான் வந்து தேவனுடைய சேனைங்க. அதுக்கு மிஞ்சின பவர் இந்த உலகத்துல யாருமே கிடையாதுங்க. இப்ப இருக்கின்ற இந்த ஜனங்களெல்லாம் வாயால வந்து அறிக்கையிடணுங்க.
தேவனே உங்களுக்கு மிஞ்சி யாரும் இல்லப்பா அப்படின்றது இது வந்து கூடிய சீக்கிரம் தேவன் வந்து நிகழ்த்தி காட்டுவார். இதுதான் வந்து நம்ம வந்து உணரணுங்க. இதுல இருந்து தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பார். தேவனுடைய சித்தம் இருந்தால் அடுத்த காணொலியில இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம வந்து பார்க்கலாங்க. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனுடைய சித்தம் இருந்தால் கூடிய சீக்கிரம் இன்னொரு காணொலியில நம்ம எல்லோருமே சந்திக்கலாம். Thank you so much. Amen.